பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை தமிழக அரசு அடுத்த மாதம் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வீடு இல்லாதவர்களுக்கு நிரந்தரமாக வீடு கட்டித்தரும் திட்டத்தினை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் கடந்த 1975ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த 2010ஆம் ஆண்டு குடிசையில்லா மாநிலம் என்ற இலக்கை எட்டும் வகையில் கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை அடுத்த மாதம் தமிழ்நாடு அரசு தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயனாளிகளை தேர்வு செய்யும் பணியை வரும் 25ஆம் தேதிக்குள் முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜூலை 5ஆம் தேதிக்குள் பணியாணை வழங்க வேண்டும் என்றும், ஜூலை 10ஆம் தேதிக்குள் வீடு கட்டுவதற்கான பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரக பகுதிகளில் 5000த்திற்கும் குறைவாக குடிசையில் உள்ள 15 மாவட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து வீடு கட்டும் ஆணைகளை வழங்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு 3,10,000 ரூபாய் என்ற அளவில் 1 லட்சம் வீடுகள் கட்ட 3,100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.